வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் அலைவரிசைகளில் இன்று ஒலிபரப்பாகிறது. கரூர் அரசியல் பேரணியில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து ஒன்பதாக உயர்வு. குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். கரூர் சம்பவம் கவலையையும் வருத்தத்தையும் அளிக்கிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் ஆறுதல். குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க உத்தரவு. நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து தீவிரவாத சவால்களை எதிர்த்து போராடி வருகிறது. ஐநா பொதுச்சபையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்துக்கு வலியுறுத்தல். ஐநா சபையில் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் ஆதரவு தெரிவித்து பேச்சு. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி இறுதி ஆட்டத்தில் இன்று இந்தியா பாகிஸ்தான் அணிகள் பல பரீட்சை. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன்ஷிப் போட்டி இந்தியா ஏழாவது முறையாக பட்டம் வென்றது. விரிவான செய்திகள். பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி இன்று ஒலிபரப்பாகிறது. நூற்றி இருபத்தி ஆறாவது நிகழ்ச்சியாக இடம்பெறும் பிரதமரின் இந்த உரை இன்று காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாகும். இந்த உரையை அனைத்து வானொலி நிலையங்கள், தூர்தர்ஷன் அலைவரிசைகளிலும் கேட்கலாம். வானொலி, தூர்தர்ஷன் இணையதளம், மொபைல் செயலியிலும் மனதின் குரல் நிகழ்ச்சி இடம்பெறும்.
கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட பகுதியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட சம்பவத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து ஒன்பதாக அதிகரித்துள்ளது. ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தவெக தலைவர் விஜய் நேற்று நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கரூர் பகுதியில் நேற்றிரவு ஏழு மணி அளவில் அவர் வந்தபோது ஒரே நேரத்தில் ஏராளமானோர் முண்டியடித்துக் கொண்டு முன்னேறியதால் நெரிசல் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்தனர். ஏராளமானோர் உடல் நசுங்கி படுகாயமடைந்தனர். உடனடியாக ஆம்புலன்ஸ்கள் மூலம் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் தமது இரங்கல் பதிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதுடன் காயமடைந்து சிகிச்சை பெறுபவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில் இந்த சம்பவம் அறிந்து சொல்லனா துயரம் அடைந்ததாக தெரிவித்துள்ளார். குழந்தைகளை இழந்து வாடும் பெற்றோருக்கும் குடும்பத்தினருக்கும் இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். கரூரில் அரசியல் பேரணியில் துரதிருஷ்டவசமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலர் உயிரிழந்துள்ளது மிகவும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருடன் தமது எண்ணங்கள் இருப்பதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கரூர் அரசியல் பேரணி கூட்டத்தில் குழந்தைகள் உட்பட அப்பாவி உயிர்கள் பறிபோனது மிகுந்த வலியையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த துயரமான நேரத்தில் உறவுகளை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோன்று மத்திய அமைச்சர்கள், புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உள்ளிட்டோரும் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். கரூர் பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு உயிரிழந்துள்ள சம்பவம் மிகுந்த கவலையையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கரூர் சம்பவம் மிகவும் கவலை அளிக்கக்கூடியதாக உள்ளது என்றும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் மற்றும் பாஜக நிர்வாகிகளிடம் கேட்டு அறிந்த தகவல்கள் தமக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அதாவது கரூர்லேருந்து வர்ற செய்திகள் மிகவும் கவலைக்குரிய செய்திகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
இந்த சம்பவம் மிகுந்த கவலை அளிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நேற்றிரவு கரூர் சென்ற முதலமைச்சர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடமும் கேட்டறிந்தார்.
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு தேவையான உடனடி சிகிச்சை அளிக்கும்படியும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் மற்றும் மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு தாம் அறிவுறுத்தியிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கரூர் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார்.
இந்த துயரமான சம்பவத்தில் மரணமடைந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அது பொது முத முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். காயமடைந்து மருத்துவமனை சிகிச்சையில அனுமதிக்க சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஆணையத்தை உடனடியாக அமைக்க நான் உத்தரவிட்டிருக்கிறேன்.
பீகாரில் மேலும் இரண்டு இடங்கள் ராம்சர் பகுதிகளாக சேர்க்கப்பட்டிருப்பதற்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவின் சமூக வலைதள பதிவை மறுபதிவிட்டுள்ள பிரதமர், நாட்டின் சுற்றுச்சூழல் முன்னேற்றம் அடைந்து வரும் நிலையில் பீகாரின் புக்சார் மாவட்டம் கோகுல் ஜலசாய், மேற்கு சம்பரன் மாவட்டம் உதய்பூர் ஜீல் ஆகிய இடங்கள் ராம்சர் பகுதிகளாக சேர்க்கப்பட்டிருப்பது பெருமை அளிக்கக்கூடியது என்று தெரிவித்துள்ளார். நாட்டின் நீட்டித்த வளர்ச்சிக்கு இத்தகைய ஈர நிலங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் பிரதமர் அதில் கூறியுள்ளார். நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து தீவிரவாத சவால்களை எதிர்த்து இந்தியா போராடி வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபையில் உரையாற்றிய அவர், உலகளாவிய தீவிரவாதத்தின் மையமாக இந்தியாவின் ஓர் அண்டை நாடு திகழ்வதாக பாகிஸ்தானை மறைமுகமாக குறிப்பிட்டார். சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து தீவிரவாத சவால்களை எதிர்த்து இந்தியா போராடி வருவதாகவும் அவர் கூறினார். பல ஆண்டுகளாக சர்வதேச தீவிரவாத தாக்குதல்களை இந்தியா எதிர்கொண்டிருப்பதாகவும் அவற்றின் பின்னணியில் ஒரு நாடு செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த ஏப்ரல் மாதத்தில் பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டது தீவிரவாத தாக்குதல்களுக்கு ஓர் உதாரணம் என்று ஜெய்சங்கர் கூறினார்.
While asserting our rights, we must also firmly face up to threats. Countering terrorism is a particular priority because it synthesizes bigotry, violence, intolerance, and fear. India has confronted this challenge since independence, having a neighbor that is an epicenter of global terrorism.
For decades now, for decades now, major international terrorist attacks are traced back to that one country. U N's designated lists of terrorists are replete with its nationals. The most recent example of cross-border barbarism was the murder of innocent tourists in Pahalgam in April this year. India exercised its right to defend its people against terrorism and brought its organizers and perpetrators to justice.
Odisha மாநிலத்தில் இரண்டு செமி கண்டக்டர் தொழிற்சாலைகளை அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் ஒடிசாவில் செமி கண்டக்டர் பூங்காவை அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலத்திற்கு நேற்று சென்ற பிரதமர் அங்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். ஜார்சுகுடாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொலைத்தொடர்பு, ரயில்வே, கல்வி, சுகாதாரம், திறன் மேம்பாடு, கிராமப்புற வீட்டு வசதி உள்ளிட்ட துறைகள் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தும் பிரதமர் உரையாற்றினார். ஒடிசா இயற்கை வளம் நிறைந்த மாநிலம் என்றும் பல ஆண்டுகளாக அந்த மாநிலம் வளர்ச்சியின்றி இருந்ததாகவும் தற்போது அதை வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாற்றும் நடவடிக்கை தொடங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
भाइयों और बहनों, डेढ़ साल पहले विधानसभा चुनाव के समय ओडिशा के आप लोगों ने एक नए संकल्प के साथ आगे बढ़ने का प्रण लिया था। ये संकल्प था विकसित ओडिशा, और आज हम देख रहे हैं ओडिशा डबल इंजन की रफ्तार से आगे बढ़ने लगा है।
வளர்ச்சி பாதையில் ஒடிசா வேகமாக பயணித்து வருவதாகவும் ஒடிசாவில் செமி கண்டக்டர் பூங்காவை அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார்.
प्रकृति ने ओडिशा को बहुत कुछ दिया है। ओडिशा ने बहुत दशक गरीबी के देख लिए, लेकिन अब ये दशक ओडिशा के आप लोगों को समृद्धि की तरफ ले जाने वाला दशक है। ये दशक उड़ीसा के जीवन में बहुत महत्वपूर्ण है।
और इसके लिए हमारी सरकार बड़े बड़े प्रोजेक्ट्स उड़ीसा में ला रही है।
பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் வெள்ளி விழாவை முன்னிட்டு பிரதமர் narendramodi அந்நிறுவனத்தின் ஃபோர் ஜி சேவையை நாட்டிற்கு அர்ப்பணித்தார். ஒடிசாவில் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த அவர் பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் ஃபோர் ஜி சேவையையும் தொடங்கி வைத்தார். ஃபோர் ஜி சேவையை நாடு முழுவதும் வழங்க ஏதுவாக தொன்னூற்றி ஏழாயிரத்து ஐநூறு பிஎஸ்என்எல் கோபுரங்களையும் அவர் தொடங்கி வைத்தார். இதில் தொன்னூற்றி இரண்டாயிரத்து அறுநூறு கோபுரங்கள் ஃபோர் ஜி சேவையை வழங்கும் அதிநவீன கோபுரங்களாகும். முழுவதும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவில் இந்த செல்போன் கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தற்சார்பு இலக்கை நோக்கிய இந்த திட்டங்கள் தொலைத்தொடர்பு சேவையில் இந்தியா தற்சார்பு நிலையை எட்ட உதவும் என்று பிரதமர் narendramodi அப்போது குறிப்பிட்டார். இதனிடையே பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் ஃபோர் ஜி சேவை எவ்வாறு சுதேசி உணர்வை பிரதிபலிக்கிறது என்பதை விளக்கும் வகையில் மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா வெளியிட்ட கட்டுரையை பிரதமர் narendramodi வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். இருபத்தி இரண்டு மில்லியன் இந்தியர்களை இணைக்கும் தொன்னூற்றி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தளங்களுடன் சார்பு நிலையிலிருந்து இந்தியாவின் நம்பிக்கையான பயணத்தையும் வேலைவாய்ப்பு, ஏற்றுமதி, நிதி மறுமலர்ச்சி மற்றும் தற்சார்பு இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் முன்னேற்றத்தை பிரதிபலிக்கிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
आज बीएसएनएल अपनी स्थापना का पच्चीसवां वर्ष मना रहा है और इस ऐतिहासिक दिन बीएसएनएल और उसके सहयोगियों की मेहनत से आज Bharat global telecom manufacturing hub बनने की दिशा में आगे बढ़ रहा है। ये ओडिशा के लिए भी गर्व की बात है कि आज झारसुगुड़ा से बीएसएनएल के स्वदेशी फोर जी नेटवर्क का शुभारंभ हो रहा है, जिसमें करीब एक लाख, दोस्तों देश के लिए गर्व होगा, एक लाख फोर जी टावर है। ये टावर देश के दूरदराज के क्षेत्रों में कनेक्टिविटी की नई क्रांति लाने जा रहा है।
பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையுடன் செயலாற்ற வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள பீகார் மாநிலத்தில் அமைச்சர் அமித்ஷா இரண்டு நாட்களாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்குள்ள சமஸ்திபூர் என்ற இடத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் கலந்தாலோசித்த அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் ஒற்றுமை மிகவும் அவசியம் என்று வலியுறுத்தினார். பீகார் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கட்சி நிர்வாகிகள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மனதின் குரல், மக்களின் குரல், போராட்டங்களில் தொடங்கி வெற்றிகளை அடைந்த கதை, சொல்லப்படாத பாரம்பரியங்கள், புதிய பாரதத்திற்கான நம்பிக்கை. மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கான ஆர்வமிகு காத்திருப்பு. மலாயா மலை முதல் விந்தியம் வரை, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு முதல் பரந்து விரிந்த இமயம் வரை பிரதம மந்திரியுடன் மனதின் குரல். இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் மற்றும் பிரசார் பாரதியின் வேவ்ஸ் ஓடிடி தளத்திலும் நேரலையில் காணலாம். இது தவிர ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் யூடியூப் அலைவரிசைகள், பிரசார் பாரதியின் நியூஸ் ஆன் ஏர் செயலியில் நேரலையாக இடம்பெறும். நினைவிருக்கட்டும், இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல்.
செய்திகள் தொடர்கின்றன. கேரள மாநிலம் கொல்லத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நேற்று மனிஷா வி ரமேஷ் எழுதிய ஒரே இதயம் ஒரே உலகம் புத்தகத்தை வெளியிட்டார். கொல்லத்தில் மாதா அமிர்தானந்தமயியின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மனிஷா வி ரமேஷின் ஒரே இதயம் ஒரே உலகம் புத்தகத்தை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டார். புத்தகத்தின் முதல் பிரதியை நீதிபதி கே வி விஜயகுமார் பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் எல் முருகன், கொரோனா பெருந்தொற்று மற்றும் சுனாமி போன்ற இயற்கை பேரழிவு நேரங்களில் மாதா அமிர்தானந்தமயி அறக்கட்டளை ஆற்றிய பணிகள் மகத்தானவை என்று குறிப்பிட்டார். தமிழ்நாட்டின் நிலை குறித்து திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழ்நாட்டின் நிதி நிலைமை படுபாதாளத்திற்கு சென்றுவிட்டதாகவும் தமிழக மக்களை தொடர்ந்து கடனாளியாக்கும் நிர்வாகத்திறனற்ற அரசாக திமுக அரசு திகழ்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாநில கணக்கு தணிக்கை அறிக்கையின்படி இறுதி கட்டத்தில் உள்ள திமுக அரசு நிதிச்சுமையில் தள்ளாடி வருவதை தெளிவாக காண முடிகிறது என்றும் அவர் கூறியுள்ளார்.
திமுக அரசின் அனைத்து துறைகளின் நிதி நிலைமை குறித்தும் வங்கி வாங்கியுள்ள கடன் தொகை எவ்வாறு செலவிடப்பட்டுள்ளது என்பது குறித்தும் தமிழக அரசு விரிவான வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு மரியாதை இல்லை என்று மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் வட மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கும் இடையே பிரிவினையை ஏற்படுத்த திமுக முயற்சித்து வருவதாகவும், ஆனால் அது ஒருபோதும் நிறைவேறாது என்றும் தெரிவித்தார். தமிழகத்தில் ஆளும் மக்கள் விரோத திமுக அரசை அகற்ற ஒத்த கருத்துடைய அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தார்.
நாங்கள் ஏற்கனவே அன்னைக்கு பாண்டி பஜாரில் திரு கரு நாகராஜன் அவர்கள், அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் எல்லோரும் கடைக்கடையாக ஏறி ஒவ்வொரு பொருளுடைய விலை எவ்வளவு குறைந்திருக்குன்னு கேட்டோம். ஸ்வீட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கினாக்கி, ஸ்வீட் காரம்லாம் வாங்கினாக்கி ஒரு கிலோவுக்கு நூறு ரூபா குறைந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி பெண்களுடைய மேக்கப் செட்டுக்கு போயாச்சுன்னா எல்லாமே இருபத்தெட்டு பர்சன்ட் சதவீதம் இருந்த அந்த வரி இப்போ வந்து பத்து சதவீதம் குறைச்சிருக்கிறாங்க. பனிரெண்டு சதவீதம் ஃபுல்லா எடுத்துட்டு பனிரெண்டு சதவீதத்தில் இருந்த வரியை ஐந்து சதவீதம் மாற்றிருக்காங்க. ஐந்து சதவீதம் இருந்ததை பூஜ்ஜியத்துக்கு மாற்றிருக்காங்க. ஆக இந்த வரி சலுகையை வந்து பாரத பிரதமர் narendramodi அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக எல்லோரும் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஜிஎஸ்டி வரி மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். மக்களுக்கு பெரிதும் பயன்பாடு உள்ளதாக இருக்கிறது.
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றுவதையே ஒற்றை இலக்காக கொண்டு செயல்பட வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசின் முறைகேடுகளை தவெக தலைவர் விஜய் தீவிரமாக மக்களிடையே எடுத்து கூறி வருவதாக தெரிவித்தார். எதிர்வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் மக்கள் விரோத திமுக அரசை அகற்றுவதையே ஒற்றை இலக்காக கொள்ள வேண்டும் என்றும், அப்போதுதான் தமிழக மக்களின் துயரங்களுக்கு முடிவு ஏற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தம்பி விஜய் இன்னைக்கு மறுபடியும் திருப்பி ஒரு பிரச்சாரம் ஆரம்பித்திருக்கிறார். சில பேர் சொல்றாங்க, நாங்கெல்லாம் அஞ்சு நாள் வேலை செய்யறோம். இன்னைக்கு உதயநிதி சொல்லியிருக்கிற நாளா சனிக்கிழமை மட்டும் பண்ண மாட்டேன், அஞ்சு நாளும் பணியாற்றுறேன். நீங்க அஞ்சு நாளும் பணியாற்றினா என்ன விளம்பரம் பண்றீங்கன்னு தெரியும். நேற்றைய முன்தினம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி தான், அதுல நான் எந்த குறையும் சொல்லல. ஆனா குறிப்பாக படிக்கும் குழந்தைகளுக்கு இருக்கும் பெரிய சவால் குடிக்கும் தந்தைகள். இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? இதே மாதிரி வீட்டுக்கு முன்னால ஒரு கருப்பு கொடியை எடுத்துக்கொண்டு ஸ்டாலின் அவர்கள் நாங்க ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனா இன்று அந்த வருமானத்தில் தான் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, அதனால தான் தள்ளாடி கொண்டிருக்கிறது. நாங்க தமிழகத்தை தலை நிமிர வைப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு தமிழகத்தை தள்ளாட வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாட்டில் டிஜிட்டல் முறையில் பண பரிவர்த்தனை செய்யும் நடைமுறை என்பது புதிய புரட்சி என்றே சொல்லலாம். சர்வதேச நாடுகள் திரும்பி பார்க்கும் வகையில் இந்தியாவின் யூபிஐ சாதனை படைத்துள்ளது. யூபிஐயின் வெற்றி பயணம் குறித்தும் அது படைத்திருக்கும் சாதனை குறித்தும் இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
உலகளவில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் புரட்சியை ஏற்படுத்திய இந்தியாவின் யூபிஐ அதிகமான பரிவர்த்தனைகளை கையாள்வதன் மூலம் விரைவான பண பரிமாற்றங்கள்ல இந்தியாவின் யூபிஐ உலகளவுல முன்னணி பரிவர்த்தனை தளமா மாறியிருக்கு. இது குறித்து சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்ட அறிக்கையில விரைவான பண பரிமாற்றத்துல இந்தியா உலகளவில் முதன்மையாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. யூபிஐயின் வெற்றிக்கு இது ஒரு சான்றாக அமைந்திருக்கு. யூபிஐ வழிமுறை எப்போ அறிமுகமாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாயிரத்து பதினாறாவது வருஷத்துல தான். பத்து ரூபாய் டீல இருந்து லட்சம் ரூபாய் வர்த்தகம் வரை யூபிஐ அறிமுகமாகிறதுக்கு முன்னாடி பத்து ரூபாய் டீ ஆரம்பிச்சு அத்தியாவசிய பொருட்களான பால், தண்ணீர், வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள்னு பலவற்றை நம் உள்ளங்கையில் இருக்கும் மொபைல் மூலம் கட்டணம் செலுத்திடலாம் அப்படின்னு சொன்னா நம்பியிருக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு அது சாத்தியமாயிருக்கு. முக்கியமா சில்லறை இல்லாம தவிக்கக்கூடிய சூழல்லாம் மிகவும் எளிமையாக இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் எந்த ஒரு கல்வி அறிவும் பெறாதவர்கள் கூட மிக எளிமையாக இதனை உபயோகப்படுத்தலாம். அதுவே யூபிஐயின் வெற்றி. நாட்டிற்கு பெருமை சேர்த்த யூபிஐயின் உலகளாவிய தாக்கம். வருடங்கள் வாரியா யூபிஐயின் வளர்ச்சியை பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐந்து லட்சம் கோடியாக இருந்த பரிவர்த்தனை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது வருஷத்துல பத்து லட்சம் கோடியாகவும், அப்படியே தொடர்ந்த இந்த வளர்ச்சி இந்த வருஷம் ஆகஸ்ட் மாசம் வரையில இருபத்தி நான்கு லட்சம் கோடியாகவும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்படி தொடர்ந்த யூபிஐயின் வெற்றி பயணம் உலகின் முதன்மையான நிகழ்நேர கட்டண முறையாக உருவெடுத்திருக்கு. தினசரி டிரான்சாக்ஷன்ஸை செயலாக்குறதுல இது விசாவை விஞ்சி இருக்கு. ஒவ்வொரு நாளும் அறுபத்து நான்கு கோடிக்கும் அதிகமான பரிவர்த்தனைகளை கையாள்கிறது இந்த யூபிஐ. வெளிநாடுகளை பொறுத்தவரை யூபிஐ ஏற்கனவே ஐக்கிய அரபு அமீரகம், சிங்கப்பூர், பூட்டான், நேபாளம், இலங்கை, பிரான்ஸ் மற்றும் மொரீஷியஸ் உள்ளிட்ட ஏழு நாடுகள்ல செயல்பட்டு வருகிறது. உலகளவில் நடைபெறும் பண பரிமாற்றங்கள்ல ஐம்பது சதவீதம் இந்தியாவின் யூபிஐ மூலமாகவே இயங்குகிறது என்றும், இது இந்தியாவின் நிதி சார்ந்த உட்கட்டமைப்பின் வலிமையை உலகிற்கு எடுத்து காட்டுவதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பிரம்மாண்ட வெற்றியினுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரதமரின் ஜன்தன் யோஜனா, அடுத்து நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் எண் அடையாளம், குறைந்த செலவுல இணைய சேவை, இந்த மூணு முக்கிய தூண்கள் தான் யூபிஐயின் வெற்றிக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு.
இனி வருவது மாநில செய்திகள்.
கரூர் சம்பவத்திற்கு உயர்மட்ட நீதி விசாரணை தேவை என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்டிருந்த போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மிகுந்த அதிர்ச்சியை அளிப்பதாக கூறியுள்ளார். மேலும் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களை உயர் சிகிச்சை அளித்து தமிழக அரசு காப்பாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள அவர், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளதாகவும் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். ஆம்பூர் அருகே ரயில்வே பாலம் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திடீரென தண்டவாளம் பழுதானதால் ரயில்கள் நிறுத்தப்பட்டன. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே கன்னிகாபுரம் பகுதியில் ரயில்வே மேம்பாலம் சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் மேம்பாலத்திற்கு அடித்தளம் அமைத்த போது அது விலகியதால் திடீரென ரயில்வே தண்டவாளம் வளைந்தது. இதுகுறித்து தகவல் ஆம்பூர் ரயில் நிலையத்திற்கு உடனடியாக தெரிவித்த நிலையில் அவ்வழியாக பெங்களூரு சென்னை மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பழுது செய்யப்பட்ட பின்னர் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அவ்வழியாக ரயில்கள் இயக்கப்பட்டன. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் புரட்டாசி இரண்டாம் வார சனிக்கிழமை மற்றும் தொடர் விடுமுறையொட்டி சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் குவிந்தனர். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்றானதும் புகழ்பெற்ற காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் புரட்டாசி இரண்டாம் வார சனிக்கிழமையொட்டி காலை முதலே ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்திட குவிந்தனர். இதனால் பக்தர்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையில் ரயில்வே மேம்பாலம் என்று சொல்லக்கூடிய சாரங்கபாணி நினைவு மேம்பாலம் மறுசீரமைப்பு பணி காரணமாக அக்டோபர் மூன்று முதல் மூன்று மாதங்களுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் எச் எஸ் ஸ்ரீகாந்த் அறிவித்துள்ளார். மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் காவேரி நகரில் சாரங்கபாணி நினைவு மேம்பாலம் உள்ளது. இது மிகவும் பழமையான பாலமாகும். இந்த பாலத்தின் வாகன ஓடுதள பகுதியான மேற்பகுதியினை சீரமைப்பு செய்திட போக்குவரத்தினை வேறு சாலையில் மாற்றம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பணிகள் நடைபெற உள்ளதால் மூன்று மாத காலங்களுக்கு போக்குவரத்தினை மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து அளிக்க ரஷ்யா ஆதரவு தெரிவித்துள்ளது. ஐநா பாதுகாப்பு சபையின் எண்பதாவது கூட்டத்தில் நேற்று உரையாற்றிய ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், உலகின் பல்வேறு பகுதிகளில் நிலவி வரும் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். மேலும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கான இருக்கையை நிரந்தரமாக்கி உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதற்கு ரஷ்யாவின் ஆதரவு எப்போதும் உண்டு என்றும் அவர் கூறினார். நிரந்தர உறுப்பு நாடாக உள்ள பிரேசிலுடன் ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளின் பிரதிநிதிகளையும் இந்தியாவிற்கான நிரந்தர இருக்கையையும் உறுதிப்படுத்துவதற்கு ரஷ்யா துணை நிற்கும் என்றும் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவுடன் தொண்ணூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்கள் மற்றும் ட்ரோன்களுக்கான ஒப்பந்தத்தை யுக்ரைன் செய்து கொண்டிருப்பதாக அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு இந்த மாத இறுதியிலோ அல்லது அடுத்த மாதத்திலோ யுக்ரைன் அதிகாரிகள் சென்று ஆயுதங்கள் வாங்குதல் மற்றும் ட்ரோன் உற்பத்திக்கான ஒப்பந்தங்களை செய்து கொள்ள இருப்பதாக ஜெலன்ஸ்கி கூறினார். அண்மையில் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்க நியூயார்க் சென்ற அவர் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேசினார். யுக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போர் நடவடிக்கைகளுக்கு பதிலடி கொடுப்பது தொடர்பாக அமெரிக்க அதிபருடன் ஜெலன்ஸ்கி ஆலோசனை நடத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அப்போது அமெரிக்காவிலிருந்து ஆயுதங்களை வாங்க ஜெலன்ஸ்கி விருப்பம் தெரிவித்ததாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. துபாயில் நடைபெறும் இந்த போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. இதே ஆசிய கோப்பை போட்டியில் இரண்டு முறை இரு அணிகளும் மோதிய நிலையில் இரண்டிலும் இந்தியாவே வெற்றி பெற்றது. இந்நிலையில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் மூன்றாவது முறையாக இரு அணிகளும் எதிர்கொள்வதை ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளனர். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான எஸ் ஏ எஃப் எஃப் கால்பந்து போட்டியில் இந்தியா நான்கிற்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் பங்களாதேஷை வீழ்த்தி வெற்றி பெற்றது. கொழும்புவில் நடைபெற்ற இந்த இறுதி ஆட்டத்தில் இரு அணிகளும் மோதின. ஆட்டத்தின் முதல் பாதியில் இந்தியா இரண்டிற்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் முன்னிலை பெற்றது. பின்னர் பங்களாதேஷ் அணி மேலும் ஒரு கோல் அடித்தது. இதனால் ஆட்ட நேர இறுதியில் இரு அணிகளும் தலா இரண்டு கோல்கள் அடித்திருந்ததால் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் பின்பற்றப்பட்டது. இதில் நான்கிற்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.